தனுசு ராசி ஏற்றமான காலம். இந்த காலகட்டத்தில் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதத்தில் பார்த்தாலேயானால் ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை அமையும். அரசாங்கம் மூலியமாக புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு. தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு பணவரவு இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் கொஞ்சம் காலம் கழித்து ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருந்தாலும் பெருசாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு, வீட்டை விட்டு வெளிநாடோ வெளியூரோ வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு, படிப்புக்குன்னு செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உண்டாக்கும்.